அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ விவர்ஸ், பதினேழாவது மக்களவைக்கான தேர்தல் நேற்று தொடங்கியுள்ளது. இதில் முதல்கட்டமாக நடைபெற்ற வாக்குப்பதிவில் சராசரியாக அறுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. இன்று பதினேழாவது மக்களவைக்கான தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவும் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஒடிசா ஆகிய நான்கு மாநில சட்டப்பேரவைகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஆந்திராவின் இருபத்தஞ்சு மக்களவைத் தொகுதிகள், தெலுங்கானாவின் பதினேழு தொகுதிகள், உத்தரப்பிரதேசத்தின் எட்டு தொகுதிகள், மகாராஷ்டிராவில் ஏழு தொகுதிகள், அசாம் மற்றும் உத்தரகாண்டில் தலா ஐந்து தொகுதிகள், பீகார் மற்றும் ஒடிசாவில் தலா நாலு தொகுதிகள் என நேற்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதேபோல் காஷ்மீர், மேற்கு வங்கம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயாவில் தலா இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம் ஆகிய மாநிலங்களில் தலா ஒரு தொகுதியில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. சத்தீஸ்கர், மணிப்பூர், திரிபுரா மாநிலங்களிலும் லட்சத்தீவுகள் மற்றும் அந்தமான் நிக்கோபார் ஆகிய யூனியன் பிரதேசங்களிலும் தலா ஒரு மக்களவை தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. மொத்தம் தொண்ணூத்தோரு தொகுதிகளுக்கான முதல்கட்ட தேர்தலில் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தொம்போது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். நேற்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை சில தொகுதிகளிலும் மாலை ஐந்து மணி வரை சில தொகுதிகளிலும் என வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. முதல் கட்டமாக நடைபெற்ற வாக்குப்பதிவில் அறுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் சராசரியாக பதிவானதாக கூறப்படுகிறது. முதற்கட்ட ஓட்டுப்பதிவு நிலவரப்படி அந்தமானில் ஒரு தொகுதியில் எழுபது புள்ளி அறுபத்தேழு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது. அதே போல் ஆந்திராவில் இருபத்தஞ்சு தொகுதியில் அறுபத்தாறு சதவீதம் வாக்குகள் பதிவாகியிருக்கு. சத்தீஸ்கரில் ஒரு தொகுதியில் ஐம்பத்தாறு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. தெலுங்கானாவில் பதினேழு தொகுதிகளில் அறுபது சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. உத்தரகாண்டில் அஞ்சு தொகுதிகளில் ஐம்பத்தேழு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. ஜம்மு காஷ்மீரில் இரண்டு தொகுதிகளில் ஐம்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தொம்பது சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. சிக்கிமில் ஒரு தொகுதியில் அறுபத்தொம்பது சதவீதமோ, மிசோரமில் ஒரு தொகுதியில் அறுபது சதவீதமோ, நாகாலாந்தில் ஒரு தொகுதியில் எழுபத்தெட்டு சதவீதமோ, மணிப்பூரில் ஒரு தொகுதியில் எழுபத்தெட்டு புள்ளி ரெண்டு சதவீதமோ, திரிபுராவில் ஒரு தொகுதியில் எண்பத்தோரு சதவீதமோ, அசாமில் அஞ்சு தொகுதியில் அறுபத்தெட்டு சதவீதமோ, மேற்கு வங்கத்தில் இரண்டு தொகுதியில் எண்பத்தோரு சதவீதமோ, அருணாச்சல பிரதேசத்தில் இரண்டு தொகுதிகளில் அறுபத்தாறு சதவீதமோ, பீகாரில் நாலு தொகுதிகளில் ஐம்பது சதவீதமோ, லட்சத்தீவுகளில் ஒரு தொகுதியில் அறுபத்தாறு சதவீதமோ, மகாராஷ்டிராவில் ஏழு தொகுதியில் ஐம்பத்தாறு சதவீதமோ, மேகாலயாவில் இரண்டு தொகுதிகளில் அறுபத்தி ஏழு புள்ளி பதினாறு சதவீதமோ, ஒடிசாவில் நாலு தொகுதியில் அறுபத்தெட்டு சதவீதமோ, உத்தரப்பிரதேசத்தில் எட்டு தொகுதியில் அறுபத்தி மூணு புள்ளி அறுபத்தொம்போது சதவீதமும் பதிவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆந்திராவில் ஒரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஏதோ ஒரு கட்சிக்கு போய் ஓட்டு விழுகிறதா சொல்லி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினியை உடச்சிருக்காரு. அது வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் தற்போதைய முதல்வராக இருக்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து மீண்டும் தேர்தல் நடத்தணும், இது வந்து செல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. ஸோ அது குறித்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற முடிவு வந்து விரைவில் வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதாவது யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஒரே கட்சிக்கு போகிற மாதிரி இருக்கிறது குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.